நான் இன்னும் ஒன்று வெளிப்படையாக சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ட்ராட்டஜிக்காக பார்த்தா கூட நாம் படிக்க வேண்டிய மொழி மூன்றாவது மொழின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு தமிழர்கள் சிந்திப்பதற்காக நான் சொல்கிறேன், மூணாவது மொழியை நாம் சைனீஸ் படிக்கலாம் இல்லையா? படிக்க விரும்புபவர்கள் எவர்கள் எவர் எதை வேண்டுமானாலும் படிக்கலாம். கட்டாயமாக படிக்க வைக்கணும் ஒரு மொழியை, மூணாவது மொழியைனா நாங்கள் ஏன் நடுராத்திரியில் சுடுகாட்டுக்கு போகணுன்ற கேள்வியை கேட்குறோம். அதுக்கு இது வரைக்கும் ஒரு தெளிவான பதில் இல்லவே இல்லை.
தமிழ்நாட்டின் நலனையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். hindi திணிப்பை என்றும் எதிர்ப்போம்.
தெலுங்கானாவில் பத்தாம் வகுப்பு வரை கட்டாயம் telugu telugu தான் சொல்லிக் கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, தமிழ்நாடை விட இன்னொரு படி மேலே போய் அதே மாதிரி மகாராஷ்டிராவில் இப்போ அருமையான உத்தரவு போட்டிருக்காங்க. என்னன்னா பத்தாம் வகுப்பு வரை மராத்தி கட்டாயம். அதான் இப்போ இதுக்கு முன்னால்தான் அங்கேருந்து கல்வியாளர்களும் மற்ற வரலாற்று ஆய்வாளர்களும் இந்த விஷயமா கொஞ்சம் கொஞ்சமாக அதை எழுப்பி அது ஈனஸ்வரத்தில் ஒழிச்ச குரல் தான். ஆனால் இன்னைக்கு தான் பூனைக்கு மணி காட்டினது யார் அப்படின்ற மாதிரி mk Stalin மணி கட்டிட்டார் அப்படின்ற மாதிரி அது கொந்தளிப்பாக மாறி
இந்த திட்டத்துல கையெழுத்து போட்டாதான் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கிடைக்கும். பத்தாயிரம் கோடி ரூபாய் பணம் கிடைக்கும் சொன்னாலும் நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம். ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்காக பணத்துக்கு, அந்த பணத்துக்காக இன்னைக்கு நாங்கள் கையெழுத்து போட்டா என்ன ஆகும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பின்னோக்கி நம்ம தமிழ் சமுதாயம் போயிடும். அந்த பாவத்தை இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒருபோதும் செய்ய மாட்டான்.
இருபத்தைந்து மொழிகள் மட்டுமில்ல, இரநூத்தம்பது மொழிகள் இப்படி பாதிக்கப்பட்டதா அங்கே இருக்கிறவங்க கொந்தளிக்கிறாங்க. hindi யாருக்கும் தாய்மொழி கிடையாது. அப்போ எப்படி இது இந்திய மொழியா மாறும்?
ஓகே.
இன்னைக்கு அதான உண்மை. இன்னைக்கு ஏன் வந்துட்டு வட இந்தியாவில் இதை தூக்கி போட்டோன்னே கொழுந்து விட்டு எரியுது? ஏன்னா அவங்கெல்லாம் ஸ்டாலினுடைய ரசிகர்களா? இல்லை இல்லையா? அவன் சொந்த பிரச்சனைன்றனால தானே அவன் பூரா இப்போ ஒன்றா சேர்றான் ஆகா அப்படின்னு சொல்லிட்டு.
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
வணக்கம். இன்று நம்மளுடன் தமிழ்நாடு சமதர்ம கட்சி ஒருங்கிணைப்பாளர் Thangapandian அவர் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் அவர் சொல்றாரு, hindi வட இந்தியாவில் இருபத்தஞ்சு மொழிகளை விழுங்கிவிட்டது என்று கடுமையான வார்த்தையை சொல்றாரு. இது உண்மையா இல்லை அரசியலுக்காக குட்டையை குழப்புகிறார்களா சார்?
இது நூறு நூறு சதவீத உண்மை. என்ன அப்படின்னா, hindi உண்மையிலேயே இருபத்தைந்து மொழிகளை முழுங்கி விழுங்கி விட்டது அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது இப்போ வட இந்தியாவில் தீய கொளுத்தி போட்ட மாதிரி எரிஞ்சுக்கிட்டு, அது குரங்கு வாலில் பற்றிய தீ மாதிரி. இப்போ வட இந்திய ஊடகங்கள் முழுக்க எந்தெந்த மொழியை hindi முழுங்குச்சு அப்படின்றது தான் இன்னைக்கு விவாதமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இருபத்தஞ்சு மொழிகளில் பார்த்தீங்கன்னா இந்த hindi பேசக்கூடிய மகாராஷ்டிரம், ராஜஸ்தான், பீகார், மத்திய பிரதேஷ் இந்த பகுதிகள் முழுக்க பார்த்தீங்கன்னா அது இருபத்தஞ்சு மொழியில் இரநூத்தம்பது மொழியை முழுங்கியிருக்கு அப்படின்னு இப்போ அங்கேருந்து கொந்தளிச்சு பேசுகிறாங்க. அது இன்னும் பார்த்தீங்கன்னா மைதிலியிலும் அஞ்சு கோடி பேர் பேசுகிறாங்க மைதிலி மொழியில். ராஜஸ்தானி அழிக்கப்பட்டிருக்கு, ராஜஸ்தான் அது பெரிய பாப்புலேஷன் உண்டு.
Okay, okay, okay.
அப்போ இந்த அளவுக்கு இருபத்தைந்து மொழிகளில் இரநூத்தம்பது மொழிகள் அழிக்கப்பட்டுச்சுன்னு அங்கேருந்து இப்போ பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வட இந்திய ஊடகங்கள் முழுக்க வாதிக்க ஆரம்பிச்சு. இதை எப்படி புரிஞ்சுக்க வேண்டி இருக்குன்னா, இன்ன வரைக்கும் அவங்க வடக்க மொழி பற்றிய விழிப்புணர்வே இல்லாமல் இருந்திருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு இதை ஸ்டாலின்னு இதை கொளுத்தி போட்ட பிறகு தான் அவங்க இந்த விஷயத்தை உயிர் கொடுத்து இப்போ எழுப்பி போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக என்னென்னா,
ஏன் சார் அப்போது இதுக்கு முன்னாடி அவங்க இந்த மாதிரி போராட்டம் எதுவும் பண்ணலைங்களா?
அதான் இப்போ இதுக்கு முன்னால்னா அங்கேருந்து கல்வியாளர்களும் மற்ற வரலாற்று ஆய்வாளர்களும் இந்த விஷயமா கொஞ்சம் கொஞ்சமாக அதை எழுப்பி அது ஈனஸ்வரத்தில் ஒழிச்ச குரல் தான். ஆனால் இன்னைக்கு தான் பூனைக்கு மணி காட்டினது யார் அப்படின்ற மாதிரி mk Stalin மணி கட்டிட்டார் அப்படின்ற மாதிரி அது கொந்தளிப்பாக மாறி. இதில் என்ன அப்படின்னா, இருபத்தைந்து மொழிகள் மட்டும் இல்லை, இரநூத்தம்பது மொழிகள் இப்படி பாதிக்கப்பட்டதாக அங்கே இருக்கிறவங்க கொந்தளிக்கிறாங்க. இதில் பீகாரில் இருக்க மைதிலி மொழியில கிட்டத்தட்ட அஞ்சு கோடி பேர் பேச, அதுக்கு அவங்களுக்கு எழுத்தும் எழுத்து வடிவமும் இருந்திருக்கு. அந்த hindi போனனால எழுத்து வடிவமும் போச்சு, வாய்மொழி வழக்கம் பாதிக்கப்பட்டு அழிவின் விளிம்பில் நிற்கிது அப்படின்றது தான். அதே மாதிரி ராஜஸ்தானி, போஜ்புரி, பக்ரி, சந்தாலி இப்படி அவங்க அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. கிட்டத்தட்ட இரநூத்தம்பது மொழி. இப்போ இப்படி இந்திய உள்ள விட்டதுனால இவ்வளோ மொழியை இழந்திருக்கோமா அப்படின்றத இன்னைக்கு தான் அவங்களே வந்து விவாதிக்கிறாங்க. இதில் இன்னும் நல்ல செய்தி என்னென்னா, கடந்த இந்த வாரத்தில் மட்டும் தெலுங்கானாவும் மரா மகாராஷ்டிராவும் தனித்தனியாக ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்க. என்ன, தெலுங்கானாவில் பத்தாம் வகுப்பு வரை கட்டாயம் telugu telugu தான் சொல்லிக் கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, தமிழ்நாடை விட இன்னொரு படி மேலே போய் சிபிஎஸ்சி பள்ளியாக இருக்கட்டும், ஐசிஐசிஐ சிலபஸ், இன்டர்நேஷ்னல் சிலபஸ்ன்னு சொல்லக்கூடிய என்ன சிலபஸ் வச்சுருந்தாலும் பத்தாம் வகுப்பு வரை telugu கட்டாயம்னு உத்தரவு போட்டு. அதே மாதிரி மகாராஷ்டிராவில் இப்போ அருமையான உத்தரவு போட்டிருக்காங்க. என்னென்னா, பத்தாம் வகுப்பு வரை மராத்தி கட்டாயம். அது வெறுமனே பள்ளிகளில் மட்டும் இல்லை, அரசு மற்றும் அரை அரசு அலுவலகங்கள் எல்லாத்துலேயுமே நிர்வாக மொழியாக மராத்தியை கொண்டு வரணும், அபிஷியல் லாங்குவேஜாக நிர்வாக மொழியாக மராத்தியை கொண்டு வரணுன்ட்டாங்க. இதை உத்தரவாக போட்டிருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லை, கடைகள் வணிகத்தலங்கள் இருக்கு இல்லையா, மராத்தியில் எழுதாதவர்களுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கும் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியிட்டு. இப்போ ரொம்ப ஒரு தீவிரமான விவாதமாக இன்னைக்கு மகாராஷ்டிராவில், தெலுங்கானாவில் எல்லாமே நடந்து. அப்போ இன்னைக்கு பாஜக காரங்க மும்மொழி கொள்கையை கொண்டு வந்ததன் நல்ல விளைவாக இப்படி ஒரு மாற்றங்கள் வடக்கை நோக்கி நடந்துகிட்டு இருக்கு. அதனால இங்க இருக்கிறவங்க அதை பற்றியெல்லாம் சிந்திக்கணும். இன்னைக்கு தான் அவங்க விழிப்பே அடைகிறாங்க. நீங்க உதாரணத்துக்கு மகாராஷ்டிராவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த அளவுக்கு அவர்கள் இன விழிப்பு கொண்டவர்கள்னா, தமிழர்கள் எங்களுடைய பொருளாதாரத்தை பதி பறிக்கிறாங்க, வட இந்தியர்கள் பொருளாதாரம் பறிக்கிற அது பொருளாதாரத்தை பறிக்கிறாங்கன்னு சொல்லி வட இந்தியர்களுக்கு எதிராகவும் தமிழர்களுக்கு எதிராகவும் கலவரங்களை வன்முறைகளை நடத்தி தாக்குனவங்க, கொலை பல கொலைகள்லாம் நடந்த வன்முறைகளை நடத்தினவங்க.
ம்.
ஆனால் அவங்களே மொழி ரீதியாக என்ன பிரச்சனை வருன்றதை விழிக்காம, அதாவது கல்வி மொழியாக ஹிந்தியை கொண்டு வந்து இன்னைக்கு தான் அதை உணர்ந்து அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அப்போ இது இன்னைக்கு உண்மையிலேயே தமிழ்நாடு மும்மொழி எதிர்ப்பை தொடங்கி வச்சதன் ஒரு மொழி புரட்சி விளைவு அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
இது இப்போ வடக்கை நோக்கி இந்த போராட்டம் பரவுது. இது ஒரு இந்தியாவில் இந்தியாவில் பன்மொழிகள் இருக்குது. இது ஒரு பன்மொழி கொண்ட நாடு. இது எல்லா மொழிகளையும் ஏற்கனவே அட்டவணையில் இருக்கிற இருபத்தி மூணு மொழி மட்டும் இல்லை, அவங்களே இப்போ திருத்தம் கொண்டு வந்து கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ஒம்பது மொழிகள் வரைக்கும் இன்னைக்கு அங்கீகாரம் பெற்று இருக்குது. எயிட் ஷெட்யூலில் இணைக்கணும்னு டிமாண்டோடு இருக்குது. அந்த முப்பத்தி ஒம்பது மொழிகளையும் மதித்து அங்கீகரித்து இந்தியா ஒரு பன்மொழி நாடு அப்படின்றத அக்செப்ட் பண்ணி அதை நிலைநிறுத்தும்.
ஓகே சார், இப்போ இருமொழி மும்மொழி பிரச்சனையில் மூன்றாவது ஒரு மொழியாக ஏதாவது ஒரு மொழி எடுப்பதில் என்ன சார் சிக்கல்?
இல்லை, மும்மொழி அப்படின்றதுல அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது மும்மொழி அப்படின்றது அப்படின்னு சொல்கிறது hindi தான், சரிங்களா?
ஓகே.
இல்லை நாங்கள் எல்லா மொழின்னு சொல்கிறோம்னா அதை மும்மொழின்னு சொல்லக்கூடாது, பன்மொழின்னு சொல்லணும்.
ஓகே.
ஒன்று ஒன்று இன்னொன்று, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களும் இந்தியா முழுக்க இருக்கக்கூடியவர்களும் மறக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, தமிழ்நாடு இருமொழி கொள்கை கொண்டிருந்தாலும் தமிழ்நாடு வந்து பன்மொழி நாடு, சரியா?
ஆமாம்.
நீங்கள் தமிழ்நாட்டில் மலையாளம் கற்பதற்கோ, கன்னடம் கற்பதற்கோ, தெலுங்கு கற்பதற்கோ, hindi கற்பதற்கோ எந்த மாவட்டத்திலேயாவது தடை இருக்கா?
இல்லை,
தலைநகரத்தில் தடை இருக்கா? எங்கே தடை இருக்குது? அப்போ நீங்கள் இது இருமொழி இருமொழி என்பது கொள்கை என்றாலும் தமிழ்நாடு ஒரு பன்மொழி நாடு, சரியா?
இங்கே இல்லை.
இருமொழி அருமொழி நம்ம சொல்லிக்கிட்டாலும் நம்ம உண்மையிலே என்ன ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கோம்னா நம்ம அதை தான் இப்போ உறக்க பேச வேண்டியிருக்கு. நம்ம தமிழ்நாடு வந்துட்டு ஒரு பன்மொழி நாடு, எல்லா மொழிகளையும் பற்பல மொழிகளையும் படிக்க முடியும்னு சொல்லும்போது நீங்கள் ஜெர்மன் படிக்கலாம், பிரெஞ்சு படிக்கலாம், மலையாளம் படிக்கலாம், telugu படிக்கலாம், hindi படிக்கலாம், சான்ஸ்கிரிட் படிக்கலாம், எதுக்குமே தடை இல்லையே.
தடை இல்லாத போது இந்திய இந்திய எதுக்குதுன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும் இல்லையா? படிக்க விரும்புபவர்கள் எவர்கள் எவர் எதை வேண்டுமானாலும் படிக்கலாம். கட்டாயமா படிக்க வைக்கணும் ஒரு மொழியை, மூணாவது மொழியைனா நாங்க ஏன் நடுராத்திரில சுடுகாட்டுக்கு போகணுன்ற கேள்வியை கேட்குறோம். அதுக்கு இது வரைக்கும் ஒரு தெளிவான பதில் இல்லவே இல்லை. நீங்க நாளைக்கு கும்மிடி பூண்டியை தாண்ட வேண்டாமா அப்படின்னா நாங்கள் திருப்பதி போய் வெங்கடாசலபதியை பார்த்துட்டு வர்றதுக்கு telugu படிச்சுட்டு போகணுமா? கேரளாவில் சபரிமலைக்கு போயிட்டு வர்றோம் இல்லையா? அங்கே சோறும் சாப்பிட்றோம், கிழங்கும் சாப்பிட்றோம், எல்லாம் சாப்பிட்டு தான் வர்றோம். அதுக்காக மலையாளம் ஃபுல்லாக படித்து பரீட்சை எழுதி பாஸ் ஆகிட்டா போக முடியும்? அப்படியா நடக்குது முதல்ல? அப்போ இவர்கள் திட்டமிட்டே மும்மொழின்ற சொல்லும்போது அவர்கள் இந்தியத்தான் கொண்டு வர பார்க்குறாங்க. எப்படி வடக்க இன்னைக்கு மராத்தி வந்துட்டு அவர் மராத்தியில் இவங்க மும்மொழி கொள்கைன்னு தான் என்னன்னு சொல்கிறாங்க. அது மும்மொழி கொள்கையே கிடையாது. மகாராஷ்டிராவில் இருந்தது மும்மொழி இருமொழி கொள்கை தான், hindi இங்கிலீஷ், ரைட்டா? மத்திய இந்தியா முழுக்க இவங்க வச்சிருக்கிற கொள்கை இருமொழி கொள்கை தான். அப்புறம் ஏன் இன்னைக்கு நீங்கள் புதுசாக மராத்திய பத்தாவது வரைக்கும் கட்டாயம் இன்னைக்கு அறிவிக்க வேண்டிய நிலைமையை யார் உருவாக்குனது? இவ்வளோ காலமாக என்ன இருமொழி கொள்கை அங்கே இருந்திருக்குன்னா hindi இங்கிலீஷு.
ம்.
ஆனால் சொல்லி கொடுக்கறதுல இங்கிலீஷுக்கு இவங்க ஆங்கிலம் சொல்லி கொடுப்பதே இல்லை, கல்வித்தரம் இல்லை, கல்விக்கூடங்கள் இல்லை, பிள்ளைகள் படிப்பை பற்றி இவர்களுக்கு அக்கறையே கிடையாது. அதனால மாணவருடைய கல்வி சதவீதம் ரொம்ப கம்மி. இது எல்லாத்தின் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஆங்கிலத்தை கூட முறையாக படிக்க முடியல, இருமொழியே அங்கே கிடையாது. அப்போ மும்மொழின்னு அங்கே ஏற்கனவே மும்மொழின்னு சொல்கிற மாநிலங்கள் எல்லாமே இருமொழி தான், hindi இங்கிலீஷ் தான், ரைட்டா? அப்போ தமிழ்நாட்டில் இவர்கள் மும்மொழின்னு சொல்லும்போது என்னன்னா இங்கே இருமொழி வெற்றிகரமாக படிக்க வைக்கப்படுது. தமிழும் ஆங்கிலமும் ஓரளவு இந்தியாவில் பெட்டராக படிக்கக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு ஒன்று. அப்போ அந்த இருமொழி படிக்கிறவங்கள என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க மும்மொழின்னு சொல்லி இந்தியத்தான் திணிக்க வர்றாங்க. இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லா மொழியும் படிச்சுக்கங்கன்னு அவங்க சொல்கிறது, அண்ணாமலை சொல்கிறது இனிக்கிற மாதிரி இருக்கும். சர்க்கரை சீனி கருப்பட்டி எல்லாத்தையும் கலந்து கொடுத்து இனிக்கிற மாதிரி அண்ணாமலை பேசுகிறாப்புல. அண்ணாமலை என்பது ஒரு கருணாக பாம்பு. அதனுடைய நாக்கில் வர்றது வர்றது பூரா விஷம். ஏன்னா அது அங்கே ஆர்எஸ்எஸ்ல இருந்து வருது. எப்படின்னா, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு பாருங்க, எல்லா இவர்கள் இந்தி ஆசிரியர்களுக்கு நிதி ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. இந்திய ஆசிரியர்களை நியமிக்கிறதுக்கு நிதி கொடுக்க தயாராக இருக்காங்க, நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க ஏற்கனவே, சரியா? ஆனால் இப்போ இவங்க இந்தியாவில் எல்லா மொழியும் படிக்கலாம் படிக்கலாம்னு சொன்னால் முதல்ல இந்த ஆசிரியர்களுக்கு என்ன சிஸ்டம் இருக்கு? இந்தியா முழுக்க ஒரு பொது ஆசிரியர் தேர்வு முறை இருக்கா? இந்தியா முழுக்க போய் சொல்லி மொழி சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு மைய அமைப்பு என்ன இருக்கு? மைய ஆசிரியர் பயிற்சி மையம் எதுவும் இருக்கா? மலையாள ஆசிரியர்கள் நீங்க எடுத்துக்கிட்டா தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருப்பாங்க? கம்மியாக மட்டும் இல்லை, இல்லவே இல்லை. பார்டரை தவிர அது தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு நியமித்த பா எல்லையில் இருக்கக்கூடிய மலையாள ஆசிரியர்களை தவிர எங்கே ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வடக்கு வட இந்தியாவில் தென்னிந்திய மொழிகளில் ஏதாவது ஒரு மொழி வாத்தியாரை நீங்கள் உருவாக்கியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள், அதுக்கு பணம் ஒதுக்கியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அப்போ என்ன ஃப்ராடுத்தனம் இது? ஆனால் ஹிந்திக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. செத்த மொழி சமஸ்கிருதம். நூற்றி நாற்பது கோடி நூற்றி ஐம்பது கோடி மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு நாட்டில் வெறும் எழுபத்தி மூணாயிரம், அதுவும் பேச்சு நடை இல்லாத ஒரு மொழிக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா நீங்கள் பணம் ஒதுக்கியிருக்கிறீங்க. தெலுங்குக்கு எவ்வளோ ஒதுக்குறீங்க? தமிழுக்கு எவ்வளோ ஒதுக்குனீங்க? ரைட்டா? கன்னடத்துக்கு எவ்வளோ ஒதுக்கி இருக்கிறீங்க? இப்போ வட இந்திய மொழிகள் எதுக்காவது வேற மொழிகளுக்கு ஒதுக்கிறீங்களா? ஒன்றும் கிடையாது. அப்போ இதுதான் பொய்மைன்னு சொல்றோம். அப்போ நீங்கள் அறிவிப்பா மும்மொழி, அது மூ மூணு மொழி எது வேணா எடுத்துக்கலாம் அப்படின்னு, பன்மொழி அப்படின்ற அர்த்தத்தில் எது வேணா எடுத்துக்கலாம்னு சொல்றது, ஹிந்திக்கு மட்டும் பணம் போடுறது, ஆசிரியர்களை நியமிக்கிறது, கட்டடங்கள் கட்டுறது எல்லாம் செய்யறதுன்னா இது இதுதான் ஃப்ராடுத்தனம்னு சொல்றது. ஆர்எஸ்எஸ்காரர்கள், பாஜக காரர்கள் இரட்டை நாக்கு கொண்டவர்கள். அவர்கள் இப்படி பொய் பேசுறாங்க அப்படின்றதுக்கு இதுதான் ஆதாரம். மராத்தி அலுவல் மொழி கல்வி மொழின்னு கொண்டு வந்துட்டாங்க, ரைட்டா?
ம். ஓகே.
இப்ப அலுவல் மொழியா இன்ன வரைக்கும் இங்கிலீஷும் ஹிந்தியும் தான் இருந்துச்சு. இப்ப மராத்தி போய் எதை அழிக்கும்? ஆங்கிலம் தேவைப்படுறவங்களுக்கு கட்டாயம் ஆங்கிலம், ரைட்டா?
ஓகே.
இப்ப ஆங்கிலம் என்பது தென்னிந்தியாவிலேருந்து போறவங்களுக்கு நெசசிட்டினால நீங்க இங்கிலீஷ்ல அடிச்சே ஆகணும், ரைட்டா?
ம்.
மராத்தி என்ன பண்ணும் அப்படின்னா, ஒட்டுமொத்த மராத்த மாநில மக்களுக்கும் அது அபிஷியல் லாங்குவேஜா மாறும்போது இதுவரைக்கும் மராத்தி மக்கள் அதை ஆக்கிரமிச்சு உட்காந்துருந்துச்சு இல்லையா, அதை பூரா இந்திய ஆக்கிரமிச்ச இடங்களை பூரா தான் மராத்தி அழிக்கும்.
ஆமா.
இங்கிலீஷுடைய இடத்த மராத்தி போய் இப்போ அழிக்க போறதில்லை.
ம்.
இப்போ மராத்தி தன்னை நிறுவி கொள்ளணும்னா இந்தியா அழிச்சே ஆகணும் நிர்வாக மொழியா. அப்ப மகாராஷ்டிரா அரசு இன்னைக்கு நிர்வாக மொழியா அரசு அலுவலகங்களிலும் அரை அரசு அலுவலகங்கள் சொல்லி சொல்லியிருக்காங்க, செமி கவுட் ஆர்கனை இந்த கம்பெனிஸ் ஆர்கனைசேஷன் சொல்லி. இப்போ இதில் எல்லாத்துலேயுமே மராத்தி அழிக்க வேண்டிய மொழியாக இன்னைக்கு hindi மாறும். அப்போ அங்கே உண்மையான மொழியா என்ன வருது? தாய்மொழியும் இங்கிலீஷும் கட்டாயமாக மாறுது. இது தவிர மற்றதெல்லாம் என்னன்னா அதுவும் பன்மொழி தேசமாக மாறும். இரு இருமொழியை உறுதியாக கொண்ட மாநிலங்கள் எல்லாம் மற்ற மொழிகளை படிக்க தடை சொல்லாத போது அது இருமொழி மாநிலங்கள் அல்ல, பன்மொழி மாநிலங்கள். அப்ப அது இதுதான் வந்துட்டு ஒரு ஜன மொழியில் ஒரு ஜனநாயகபூர்வமான அணுகுமுறை.
அப்படின்றத நம்ம சொல்ல வேண்டியது.
ஓகே. இப்போது வெள்ளைக்காரனோட ஆங்கிலத்தை ஏற்றுக்கொள்றதுக்கும் நம்ம நாட்டோட இந்தியை ஏற்றுக்கொள்றதுக்கும் என்ன சார் வித்தியாசம்? அதாவது இப்போது நம்ம தாய்மொழி தமிழை தாண்டி இங்கிலீஷ் நம்ம படிக்கிறோம். அது வந்து நம்ம இருமொழி கொள்கை இந்த இது இப்படி நம்ம வந்துகிட்டு இருக்கோம். இப்போ அதே நம்ம நாட்டோட மொழி ஹிந்தியை படிக்கிறதுக்கும் இந்த மொழியை படிக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சொல்ல வரீங்க?
இல்லை, இப்போ நம்ம நாட்டோட மொழி hindi மொழியா அல்ல, சரிங்களா? இது நம்ம நாட்டோட மொழிக்குன்னா என்ன ஆதாரம்? என்ன ஆதாரம் நம்ம ஏன் கேட்குறோம் அப்படின்னா, hindi இந்தியாவில் யாருக்கும் தாய்மொழி அல்ல. எந்த தேசத்தை எந்த மாநிலத்துக்கு தாய்மொழி சொல்லுங்க? அது ஒரு அபிஷியல் லாங்குவேஜ் தான், நிர்வாக மொழி தான்.
ம்.
பிரிட்டிஷு இந்த இது இங்கிலீஷை கொண்டு வர்றான்.
ஓகே.
அதுக்கு அடுத்து அவனுக்கு தெரிஞ்ச வகையில் பரவலாக என்ன பேசுகிறாங்க? பல மொழிகளை கலந்து பேசுகிறாங்க. வட இந்தியாவில் பல மொழிகளை கலந்து பேசுகிறாங்க.
ம். ஆமாம்.
இப்போ இதுக்கெல்லாம் ஒரு வடிவம் கொடுப்போன்னு இந்துஸ்தானின்னு தான் ஃபஸ்ட்டு அதை சொல்லப்படுது.
ஓகே.
பின்னால் மொழிவெறி அடிப்படையில் பிரித்து ஆள்வதற்காக வெள்ளைக்காரனை என்ன பண்ணுறான்னா, இந்த இந்துஸ்தானியில் இருக்கிற உருதை பூரா நீக்கிட்டு, சரிங்களா, சமஸ்கிருத வார்த்தைகளை பெரும்பாலும் விட்டுட்டு இதை இந்தின்னு அறிவிச்சார்.
ம். ஓ!
இதை திட்டமிட்டு கில்கிறிஸ்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு வெள்ளைக்காரன் ஒரு வேலையாக உட்காந்து பெங்கால் யூனிவர்சிட்டியில் உட்காந்து இப்படி தரப்படுத்துகிற வேலையை செய்கிறான், சரிங்களா?
ஓ! Okay, okay.
தரப்படுத்தி அதுக்கு ஒரு லெக்சிக்கனை போட்டு அதுக்கு ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வெளியே விடுறான். அதை இவங்க பாடத்திட்டமாக மாற்றுறாங்க. இந்தியினுடைய பாடத்திட்டமாக மாற்றி இந்த எழுபது ஆண்டுகளில் போட்டு கெடுக்கிறான்.
ம்.
இதில் தான் என்ன ஆகுதுன்னா, பீகாரில் அஞ்சு கோடி மக்கள் பேசிய, இன்ன வரைக்கும் அஞ்சு கோடி மக்களால் பேச முடியுமா, அந்த மைதிலி மொழியை அழிச்சு வச்சிருக்கிறான்.
ம். ம்.
ராஜஸ்தானியை அழிச்சு வச்சிருக்கிறான். குஜராத்தியை அழிச்சு வச்சிருந்தாங்க.
ம்.
மோடி தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் சட்டம் கொண்டு வந்து குஜராத்திய அவர் வந்துட்டு பள்ளிகள்ல கட்டாய மொழியாக்குறார். எப்ப? ரெண்டாயிரத்தி பதினாலுல.
ரெண்டாயிரத்தி பதினாலுல.
நம்ம எப்ப இருந்து வச்சிருக்கிறோம்? ரெண்டாயிரம் வருஷமா வச்சிருக்கிறோம்.
வருஷமா. ம்.
ரெண்டாயிரம் வருஷமா நம்ம இருமொழி கொள்கை தான். நம்ம தமிழை பேசுவோம், கூடுதலா உருது வந்தா உருத பேசுவான். முஸ்லீம் படையெடுத்து வந்து உருது பேசுனா உருது பேசுவான்.
ம்.
நாயக்கர் படையெடுத்து வந்தா எக்ஸ்ட்ரா telugu பேசுவான். ஆனா ரெண்டாயிரம் வருஷமா என்ன பண்ணி இருக்கிறோம்? இருமொழியில தான் நம்ம இருந்திருக்கிறோம். அதான் கணக்கு.
ம்.
அப்ப அந்த டைப்ல நீங்க பாத்தீங்கன்னா hindi யாருக்கும் தாய்மொழி கிடையாது. அப்ப எப்படி இது இந்திய மொழியா மாறும்?
ஓகே.
இன்னைக்கு அதான உண்மை. இன்னைக்கு ஏன் வந்துட்டு வட இந்தியாவில் இதை தூக்கி போட்டோன்னே கொளுத்து விட்டு எரியுது? ஏன்னா அவங்கெல்லாம் ஸ்டாலினுடைய ரசிகர்களா? இல்லை இல்லையா?
ம்.
அவன் சொந்த பிரச்சனைன்றனால தானே அவன் பூரா இப்போ ஒன்றா சேர்றான் ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக ஒரு பிரச்சனையை நம்ம பிரச்சனையை பார்க்காம இருந்திருக்கோம்னு கொந்தளிக்கிறான். தாய்மொழியா இருந்தால் ஏன் கொந்தளிக்க போறான்?
ம்.
நீங்க இப்போ இந்திய இப்போ உண்மையிலேயே இப்போ அவர் சொன்னதுக்கு மரா மகாராஷ்டிராவில் ஸ்டாலினுக்கு எதிராக போராட்டம்லாம் நடந்திருக்கணும்.
ஆமா.
இவர் சொன்னது தப்பாக இருந்து அவங்களுக்கெல்லாம் இது தாய்மொழியாக இருந்திருந்தா தெலுங்கானாவிலையும் மகாராஷ்டிராவிலையும் ஸ்டாலினுக்கு எதிராக போராட்டம்லாம் நடந்திருக்கணும். அங்கே உயர்த்தி பிடிச்சு மராத்தியையும் தெலுங்கையும் உடனே வந்துட்டு நிர்வாக மொழியாகவும் பள்ளி மொழியாகவும் சட்டமாக்குறாங்களே, அப்போ தாய்மொழியா இல்லைன்றது அதனுடைய அறிகுறி, இதனுடைய உண்மையே.
ம். ஓகே. ம்.
சரிங்களா?
ஓகே.
அப்போ hindi யாருக்கும் தாய்மொழி இல்லைன்னு சொல்லும்போது திரும்ப திரும்ப ஒரு பொய்யை இந்த ஆர்எஸ்எஸ்காரங்க கொண்டு வர்றாங்க. ஏன் ஆர்எஸ்எஸ்காரங்களுக்கு இந்த வேலை அப்படின்னு சொன்னால், அவன் இந்த hindi என்பதில் அதிகமாக சான்ஸ்கிரிட் வார்த்தைகள் இருப்பதனால இதை கொண்டு வந்து உள்ளது, இதை மேலும் மேலும் சான்ஸ்கிரிட்டைஸ் ஆக்கி நேரடியாக சமஸ்கிருத மொழியை இந்தியா முழுக்க திணிக்கிறது தான் அவங்களுடைய திட்டமே.
ம்.
அப்போ hindi வந்துட்டு முதல்ல இந்தியர்களுக்கு தாய்மொழியே கிடையாது, அது தேசிய மொழியும் கிடையாது.
ம்.
அது ஒரு வெள்ளையர்களால் திணிக்கப்பட்ட ஒரு திணிப்பு மொழி தான் அது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, இது இது வெள்ளைக்காரன் மொழி இந்தியாக்காரன் மொழின்னு சொல்ல முடியாதுன்னு நம்ம சொல்கிறோம். சரி, வெள்ளையர் மொழி இங்கிலீஷை ஏன் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், அது வெ வெள்ளையன் மொழியாக நம்மளை ஆக்கிரமிச்ச மொழியாக இருக்கலாம். ஆனால் ஒரு உண்மை என்ன அப்படின்னா, தொழிற் புரட்சி நடந்த நாடு இங்கிலாந்து. ஏன் வெள்ளைக்காரன் ஜெர்மனிக்கு முதல்ல உலக முழுக்க பெரும்பாலான நாடுகள் அவனால் கட்டுப்படுத்த முடிஞ்சது அப்படின்னு சொன்னால், அவன் தொழில்துறை உற்பத்தியில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னால் பெரிய அளவில் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் பெரிய ஆளாக மாறினான்.
ம். ஆ.
அதுக்கு பிறகு அந்த மொழி கூட, ஆங்கில மொழி கூட உலகத்தில் உள்ள இருக்கக்கூடிய அறிவை பூரா உள் உடனடியாக மொழிபெயர்த்து திரட்டிக்கிற ஒரு மொழியாக மாறுச்சு. நீங்கள் இன்னைக்கு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படின்றதுல நீங்கள் எந்த துறை, தத்துவம், அரசியல், அரசு நிர்வாகம், கல்வி, எதை வேணால், மருத்துவம், எதை வேணால் எடுத்துக்கோங்க, எந்த துறை அறிவுக்கும் நீங்கள் ஆங்கிலத்தை திறந்தால் அதில் சாளரம் இருக்குது, அதில் அவ்வளவு தகவல்கள் இருக்குது. அப்போ உலகின் அறிவு மொழியாக ஆங்கிலம் இருக்குது. சரியா? அது மட்டும் இல்லை, உலகில் எல்லா பக்கமும் தொடர்பு மொழியாகவும் அது வளர்ந்து நிற்குது. சரியா? அதுக்கு என்ன செய்ய முடியும்? குடுமி இருக்கிறவ அள்ளி முடிகிறான்ற கணக்கு தான். அதை பார்த்து பொறாமப்பட்டு என்ன செய்ய? உங்கள்கிட்ட சரக்கு இல்லையே, நீங்க இந்தியில இலக்கியமே கிடையாது, இலக்கியமே கிடையாது.
ஆமாம்.
ஆயிரத்தி எண்ணூறுல உருவாக்கப்பட்ட மொழி. இந்தியாவில் கடைக்குட்டி மொழி, கடைசி மொழினா hindi. இதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அவங்க சொல்ல கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் மொழிகளுக்கு மேலே எல்லாமே இந்திக்கு மூத்த மொழி இந்தியாவில் உருவானதுல. அது அப்புறம் எப்படி இது இந்தியா hindi வந்துட்டு மூத்த மொழியாகவோ அல்லது இந்தியர்களுடைய மொழின்னு சொல்ல முடியும்? சரியா? அப்ப ஏன் வந்துட்டு தாய்மொழியும் ஆங்கிலமும் சொல்றோம்னா, அறிவியல் சயின்ஸ் அறிவு உலக அறிவுக்கு ஒரு மொழி, சரியா?
ம்.
சொந்த இன தேசிய இனத்தினுடைய வரலாற்றுக்கும் கலாச்சாரத்துக்கும் ஒரு மொழி, சரியா? அது மட்டும் இல்ல, ஆங்கிலத்தின் ஆங்கிலத்தினுடைய கண்டுபிடிப்புகள், அறிவு, தொழில்நுட்பம் எல்லாத்தையும் புரிந்து கொள்வதற்கு தாய்மொழி என்பது கருவி. தாய்மொழி தெரிந்தவனாலதான் மற்ற மொழியில இருக்கக்கூடிய சரக்குகளை சரியா உள்வாங்கி புரிஞ்சுக்கிற முடியும், சரிங்களா? அப்ப தாய்மொழியில் கற்பதுதான் அறிவுபூர்வமானது என்பதை உலகம் பூரா ஏத்துக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. நான் இன்னும் ஒன்னு வெளிப்படையா சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், மும்மொழி படிக்கணும்னு இங்க சொன்னா மூணாவது மொழியா சைனீஸ் தான் படிக்கணும். ஆமா, இன்னைக்கு நீங்க அமெரிக்காவை சீனா பொருளாதார ரீதியா முந்தி நிக்குது.
ம்.
எல்லா உற்பத்தியும் அவங்க கையில. நீங்க பொம்மையிலிருந்து ராக்கெட் ராக்கெட் வரைக்கும் சைனாக்காரன்ட்டு தான் வாங்கணும்.
ம்.
எல்லா உற்பத்தியும் அவங்க கையில, எல்லாமே சீன மொழியில வச்சிருக்கான்.
ம்.
நீங்க சீனாவினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, நீங்க என்ன வார்த்தை கொடுத்தாலும் அவன் அவன் சொந்த மொழியில அதுக்கு அர்த்தம் கொடுத்தா எடுத்துக்கிறான். சொந்த மொழியில தான் அவன் பேரே கொடுக்குறான், ரைட்டா? உற்பத்தியும் சொந்த மொழியில தான் செய்யறாங்க.
ம்.
அப்ப இன்னைக்கு உலகத்தினுடைய பெரிய தொழிற்சாலையா சீனா மாறிடுச்சு. முன்னால் அமெரிக்கா இருந்துச்சு.
ம்.
அமெரிக்கா மையமாக நாம் ஆங்கிலம் எல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு முழுக்க முழுக்க அதை தீர்மானிப்பதாக சீனா மாறிக்கிட்டு இருக்கு, வரு வருது. அதை அடுத்து ரஷ்யா வருது. இப்போ மோடி என்ன செய்யறாரு? ட்ரம்ப்புக்கு மோடி மேல இப்ப என்ன கடுப்பு? வேற ஒன்றும் இல்லை, ரஷ்யா பக்கமும் சீனா பக்கமும் சாயிற மாதிரி இருக்கு. ரஷ்யாவோடு டையப் ஆகுறாருல, எதுக்கு?
ஓகே.
பல எண்ணெய் வளம் கிடைக்குது, பல வகையான ஆயுதங்கள் இராணுவ தளவாடங்கள்ல ரஷ்யாவுடைய உதவி கிடைக்குது. இவனை விட சீப்பா இருக்கு, மலிவா இருக்கு. அப்ப என்னன்னா முழுக்க முழுக்க ஒரு ரஷ்யா பக்கம் போறாரு. ரஷ்யாவும் சீனாவும் ரொம்ப ஸ்ட்ராங்கான டையப்போட இருக்கு. அப்புறம் அந்த பிரிக்ஸ் நாடுகள் அப்படின்ற இந்த கூட்டமைப்புக்குள்ள ரஷ்யா சீனா உள்ள வருது. அப்ப ஸ்ட்ராட்டஜிக்கா பார்த்தா கூட நாம் படிக்க வேண்டிய மொழி மூன்றாவது மொழின்னு நீங்க சொன்னீங்கன்னா, தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு தமிழர்கள் சிந்திப்பதற்காக நான் சொல்றேன், மூணாவது மொழியா நாம் சைனீஸ் படிக்கலாம். சைனீஸ் தான் படிக்கணும், அதுதான் நீ உலகத்தின் எதிர்காலமா வரப்போகுது. அப்ப நாம் தேர்ந்தெடுக்கிறது இப்படித்தான் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றோம், சரியா? இது வெள்ளையர் வெறுப்பு, இந்திய மொழி வெறுப்பு அல்ல. இந்திய மொழியே இல்லை இந்தின்றதுதான் உண்மை. இந்திய மொழிகளை அழித்து வந்த ஒரு புரோக்கர் லாங்குவேஜ் தான் hindi அப்படின்றதான் உண்மை.
நன்றி சார்.
நன்றிங்க.